மருத்துவமனைக்கு சென்றுதான் மருத்துவ சேவையை பெற வேண்டும் என்கின்ற கட்டாயம் இனி இல்லை. மருத்துவமனை சேவை என்பது உங்கள் இல்லங்களில் உங்களை தேடி வரும். நினைத்து பாருங்கள், மருத்துவமனைக்கு செல்ல இயலாத முதியவர்கள், யாரையாவது துணைக்கு அழைத்து கொண்டுதான் செல்ல வேண்டும் என்ற நிலையிலே இருக்கின்ற அடுக்ககத்திலே குடியிருக்கின்றவர்கள், இவர்கள் அத்தனை பேருக்கும் இது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம் என்று. திராவிட மாடல் ஆட்சி வெறும் அரசாங்கத்தினுடைய அந்த ஒரு பொறுப்பாக மட்டும் இல்லாமல் தனியார் மருத்துவமனைகளும் அந்த நோக்கத்தோடு அதிலே பங்கு பெற்று பயணிப்பது என்பது கூடுதல் மகிழ்ச்சி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மருத்துவம் எட்டாக்கனி என்கின்ற நிலையை மாற்றி இன்றைக்கு இந்த மருத்துவமும் சுகாதாரமும் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதிலே இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை மிக முன் உதாரணமான மாநிலமாக மாற்றி காட்டிக் கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக கூட கிண்டியிலே ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அமைச்சர் அவர்கள் வந்திருக்கின்றார். என்ன நிகழ்ச்சி அண்ணன் என்று அவரிடம் அதை கேட்ட பொழுது மிக நெகிழ்வான ஒரு விஷயத்தை நம்மிடையே பகிர்ந்து கொண்டார். தூய்மை பணியாளர்கள், மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற தூய்மை பணியாளர்கள், மகப்பேறு முடிந்தவுடன் அந்த இடத்தை சுத்தப்படுத்துகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட 20 வருடங்களாக வெறும் 500 ரூபாய் 1000 ரூபாய் அளவிலேயே சம்பளம் இருந்து வந்த நிலையில் இன்றைக்கு அமைச்சராக அந்த துறையினுடைய கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டு அந்த பணியாளர்களுக்கெல்லாம் 8000 ரூபாய்க்கு மேல் ஊதியம் அளிக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பை வெளியிட்டு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கனவை, அதாவது அனைத்து சமூகத்தினரும் அதிலே வேலை பார்ப்பவர்களும் சரி பயனடைபவர்களும் சரி மிக சரிசமமாக அதிலே பயனாளிகளாக இருக்க வேண்டும் என்ற ஒன்றை நிறைவேற்றி வந்திருக்கின்றார். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது மிக சரியாக அவர் இந்த மருத்துவ சேவை ஊர்தியை துவக்கி வைப்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். இந்த wheel, service on wheels or health on wheels என்பது எட்டாக்கனியாக இருக்கின்ற மருத்துவ சேவையை கிராமப்புற மக்களுக்கும் கொண்டு சென்று சேர்க்கின்ற வேலையை செய்யும் என்பது கூடுதல் மகிழ்ச்சி. அதற்காக சேர்மன் அவர்களுக்கும் இந்த மருத்துவமனையை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எத்தனை வசதிகள் அதிலே உள்ளடங்கி இருக்கிறது என்று கேட்டு நான் மலைத்து போனேன். அதிலேயே நீங்கள் உங்களுடைய ஆரம்ப கட்ட பரிசோதனைகளை செய்து கொள்ளலாம், தடுப்பூசிகளை போட்டுக் கொள்ளலாம். மிக முக்கியமான நோக்கமாக சேர்மன் அவர்கள் என்னிடம் பகிர்ந்து கொண்டது, மருத்துவமனைக்கு சென்றுதான் மருத்துவ சேவையை பெற வேண்டும் என்கின்ற கட்டாயம் இனி இல்லை. மருத்துவமனை சேவை என்பது உங்கள் இல்லங்களில் உங்களை தேடி வரும். நினைத்து பாருங்கள், மருத்துவமனைக்கு செல்ல இயலாத முதியவர்கள், யாரையாவது துணைக்கு அழைத்து கொண்டுதான் செல்ல வேண்டும் என்ற நிலையிலே இருக்கின்ற அடுக்ககத்திலே குடியிருக்கின்றவர்கள், இவர்கள் அத்தனை பேருக்கும் இது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம் என்று. அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கின்ற வசதிகள் இருக்கின்றன.
அவர் சொன்னார், இந்த உலகிலே இருக்கின்ற எந்த மூலையில் இருக்கின்ற மருத்துவரோடும் நீங்கள் வீடியோ சாட் செய்கின்ற, உடனடியாக அவர்களுடைய சேவையை பெறுகின்ற வசதியும் இந்த ஊர்தியிலே இருக்கின்றது என்று சொன்னார். அந்த வகையிலே இது மருத்துவத்துறையிலே மிகப்பெரிய புரட்சி என்று நான் கருதுகின்றேன். அந்த புரட்சி சேவையை வெறும் நகரத்திலே இருக்கின்றவர்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலே இருக்கின்ற முதுகெலும்பான கிராமப்புற மக்களுக்கும் இதனை கொண்டு சென்று சேர்ப்பது என்பது ஏற்கனவே நீங்கள் அறிவீர்கள். அனைத்து மெட்ரோ ஸ்டேஷனிலும் நம்முடைய சிம்ஸினுடைய பார்மசிஸ் இருக்கின்றது, மருத்துவ சேவை இருக்கின்றது என்று மேலும் கூடுதல் வசதிகளோடு Hello SIMS Doctor, the Health on Wheels என்கின்ற இந்த அற்புதமான ஒரு மருத்துவ சேவையை அவர்கள் இன்றைக்கு தொடங்கி வைத்திருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். திராவிட மாடல் ஆட்சி வெறும் அரசாங்கத்தினுடைய அந்த ஒரு பொறுப்பாக மட்டும் இல்லாமல் தனியார் மருத்துவமனைகளும் அந்த நோக்கத்தோடு அதிலே பங்கு பெற்று பயணிப்பது என்பது கூடுதல் மகிழ்ச்சி. மருத்துவமனை ஊழியர்களுக்கும் மருத்துவமனையில் பணிபுரிகின்ற மருத்துவர்களுக்கும் இந்த அருமையான முயற்சியை முன்னெடுத்த சேர்மன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.